THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே. பால்வார்பட்டி பாட்டுக்குயில் யோகஸ்ரீ இந்த வாரம் சரிகமப லிட்டில் சாம்பியன் 4 நிகழ்ச்சியிலே டெடிகேஷன் ரவுண்டிலே கண்டா வர சொல்லுங்க பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. வழக்கம் போல் யோகஸ்ரீ பாட நடுவருங்க எல்லாரும் வியந்து யோகஸ்ரீயை பாராட்டுவாங்க.
யோகஸ்ரீ பாடின இந்த பாட்டுக்கும் பாராட்டுக்கு பஞ்சம் இல்லை.
யோகஸ்ரீ மேடையில் பாடின பாட்டு பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ளன்னு ஒரு வரி வரும் அந்த பாட்டில். அது எங்கள் குடும்பத்துக்கு பொருத்தமான ஒன்றுன்னு, பஞ்சம் தின்னு வளர்ந்த குடும்பம்தான் எங்கள் குடும்பம் அப்படின்னு தற்பெருமை இல்லாமல் பேசி நெகிழ வைக்கிறாரு யோகஸ்ரீயோட அப்பா. யாருக்கெல்லாம் யோகஸ்ரீயை பிடிக்கும் அவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வேலை செஞ்சுருக்காரு, டைல்ஸ் ஓட்டுற வேலை செஞ்சுருக்காரு யோகஸ்ரீயோட அப்பா. அப்பா இப்போ அவர் வேற லெவல். என் பொண்ணால் எனக்கு பெருமைங்கிற அர்த்தத்தில் ஆனந்த கண்ணீர் விடுறாரு, ஆனந்த கண்ணீர் விடுறாரு. பெற்ற மகனை பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று பாடிய திருவள்ளுவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருந்தான்னா, பெற்ற மகளை பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தந்தை என்று பாடியிருப்பாரோ, அந்த அளவுக்கு நெகிழச் செய்து இந்த நிகழ்ச்சி. வாழ்க யோகஸ்ரீ, வாழ்க யோகஸ்ரீ, வளர்க யோகஸ்ரீ.
பால்வார்பட்டி பாட்டுக்குயில் சத்தம் இனி பாரெல்லாம் கேட்கப் போகிறது என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க வாழ்க வாழ்க.
THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.